அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம திருமணம் சார்ந்த வகையில் வந்து நம்ம திருமணம் நடக்குமா நடக்காதா, எது போல் வரன்னு இது எல்லாத்தையும் நம்ம பேசிட்டோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணத்துக்கு அப்பாறம் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும். திருமணம் பண்ணியாச்சு, திருமணத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக வாழுவாங்களா, இல்லை வந்து அடிக்கடி சண்டை போட்டுனே இருப்பாங்களா, இல்லை வந்து பிரிஞ்சிருவாங்களா, டைவர்ஸ் ஆயிருமா, இல்லை வந்து யாருன்னா ஒருத்தர் இறந்துருவாங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் திருமணத்துக்கு அப்புறம் ஆஃப்டர் the result அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதை வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு சீக்ரெட்டான தகவலே அதுதான். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த ஜாதகருக்கே வந்து டீட்டெயில்ஸை நீங்கள் பார்த்துக்குங்க. ஏழாம் பாவம் வந்து ரிஷபராசியில் விழுந்திருக்குது. ஏழாம் பாவத்தோட உபநட்சத்திரம் குரு. குரு வந்து கடகராசியில் இருக்கார், தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் கடகத்தில் இருக்கார். அப்போ குருவுடைய குறிக்காட்டி பார்க்குற போது இவருக்கு வந்து ரெண்டாவது வீட்டை குறிக்காட்டுது, திருமணம் உண்டு. 2, 7, 11 ரெண்டாவது வீட்டை குறிக்காட்டுது, திருமணம் உண்டு. சரிங்களா? திருமணத்துக்கு அப்புறம் இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த உபநட்சத்திரம் ஏழாம் பாவ உபநட்சத்திரத்தோடைய உபநட்சத்திரம் செவ்வாய் தான் வந்து திருமணத்துக்கு அப்பாறம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து சொல்லும். இதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான தகவல். இந்த உபநட்சத்திரத்தோடைய உபநட்சத்திர கிரகம் அகைன் திரும்ப 2, 7, 11 வீடுகளை தொடர்பு காட்டுச்சுன்னா அவங்க லைஃப் டைமுக்கு கண்டினியூவாக அவங்களோட திருமண பந்தம் அப்படின்றது கண்டினியூவாக போயினே இருக்கும். அதுவே இந்த உபநட்சத்திரத்தோட உபநட்சத்திர கிரகம் 1, 6, 10 இந்த வீடுகளுடைய தொடர்புகள்லாம் குறிக்காட்டுச்சுன்னா திருமணத்துக்கு அப்புறம் பிரியறதையோ அல்லது திருமணத்துக்கு அப்புறம் டைவர்ஸ் ஆகிற விஷயத்தையோ இது எல்லாத்தையுமே வந்து சொல்லும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த ஜாதகத்திலே வந்து எப்படி இருக்குது என்னன்றதை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஏழாம் பாவத்துடைய ரிஷபராசியில் இருக்குது, ஏழாம் பாவ உபநட்சத்திரம் குரு, குரு கடகராசியில் இருக்குது. குரு விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் திரும்ப குருவாக வரத்தால் அவர் ரெண்டாவது வீட்டை குறிக்காட்டுறாரு, திருமணம் உண்டு. திருமணம் எல்லாம் நடந்துருச்சு. திருமணத்துக்கு அப்புறம் திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்டை சொல்லக்கூடியது இந்த உபநட்சத்திரத்தோட உபநட்சத்திரம் செவ்வாய் சொல்லும். அந்த செவ்வாயுடைய குறிக்காட்டி நம்ம கீழே பார்த்தோம்னா திரும்ப 1, 2, 6, 7, 11, 12 இந்த வீட்டில் குறிக்காட்டுது. பர்டிகுலராக ரெண்டாவது வீடு, ஏழாவது வீடு, 11வது வீடு வந்துருச்சு. அதனால் 2, 7, 11 ஆஃப்டர் the ரிசல்ட்லேயே வந்திருக்கிறதால திருமணத்துக்கு அப்புறமும் இவங்க வந்து லைஃப் வந்து கண்டினியூ ஆகினே போகிற விஷயத்தை வந்து சொல்லும். இப்போ இங்கே விரைய வீடாக இருக்கக்கூடிய 1வது வீடு, 6வது வீடுலாம் வருது, 12வது வீடுலாம் வந்திருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த 1, 6, 12 அப்படின்றது பிரிவு தான். பட் வந்து என்னென்னா ரெண்டுமே கலந்து குறிக்காட்டுது. 2, 7, 11 வருது, 1, 6, 12 இருக்கிறதால சில நேரம் இந்த நபர் வந்து ஒரு தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக வந்து தன்னுடைய மனைவி வந்து கொஞ்சம் பிரிஞ்சுட்டு திரும்ப ஊருக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயத்த சொல்லும். பட் இருந்தாலும் எண்ட் ரிசல்ட்டில் 2, 7, 11 இருக்கிறதால திருமணத்துக்கு அப்புறமா லைஃப் வந்து கண்டினியூவாக போகும்.